ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பற்றி பேசியிருப்பீங்க. யூகேல இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னால், நேற்றைய தினம் அப்டேட்ஸ் வந்திருக்குது. அந்த அப்டேட்ஸை பற்றி நானும் நீங்களும் உரையாடுறது தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. அதனால் பேசுவோம். அதாவது என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது, எல்லாருக்கும் என்னென்ன விதத்தில் ஆப்பாக போகுதுன்றது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பேசலாம். பேசுகிற முன்னுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக இந்த லைவ் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஆஸ் யூஷுவல் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது லைவ் வீடியோன்றபடியாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காக வேணும்னாலும் இந்த அப்டேட்ஸை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கொள்றதுக்கு ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. அது மட்டும் இல்லாமல் கேள்விகள் இருந்தால் எனக்கு ஸ்க்ரீன்லேயே தெரியுது, சட் ஸ்க்ரீன் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சட் ஸ்க்ரீன் தெரியும் பட்சத்தில் தயவு செஞ்சு உங்களோட கேள்விகளை நம்ம இதில் போடுங்க. அப்போ நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளாம யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது என்றதை பற்றி நாம் ஃபுல்லாக இந்த பார்க்க போகிறோம். ஆனால் நிறைய யூடியூபர்ஸ் இதைத்தான் பெரிய ட்ரெண்டிங் டாப்பிக்காக இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே வீசா அஞ்சு வருஷம் இருக்கிறதுன்னு சொன்னாங்க, பத்து வருஷம் இருக்குன்னாங்க, பதினஞ்சு வருஷம் இருக்குன்னு சொன்னாங்க, இப்போ இருபது வருஷம், ஏன் முப்பது வருஷம் இருக்குன்னு சொல்லி போகுது. நம்ம அதை ஒவ்வொன்றா என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி அதை ஃபுல்லாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதான் இந்த வீடியோட சாராம்சம் வச்சுக்கொள்ளலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அப்டேட் வந்து நேற்று ஒரு ஒரு மணி ரெண்டு மணி போல் வந்துச்சு. ஆனால் இது வந்து ஃபுல்லாக கன்ஃபார்ம் ஆகலை. ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீ உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் பண்ணதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் கன்ஃபார்ம் ஆக இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இது என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், இப்போ தான் வாதத்துக்கு வரப்போகுது. அதாவது சொல்கிற டிபேட்டுன்னு சொல்லுவாங்க இந்த பாராளுமன்றத்தில். அதை டிபேட் பண்ணி தான் ஒன் ஒரு ரூலை வந்து பாஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது அப்போ தான் நடக்கும். அது வரைக்கும் இது ஜஸ்ட் பேச்சு வழக்கில் தான் இருக்கும். இது இப்போ இன்று நேற்று நடந்ததில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருடமாக இந்த கதை போய்கொண்டே தான் இருக்கிறது. அதனால் நாமளும் பொறுத்திருந்தான் பார்ப்போம். நிறைய லோயர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய பேர் இதுக்காக வாதிடுவாங்க. இது பழைய மாதிரியே வைக்க சொல்லி அண்ட் சேஞ்சஸ் கொண்டு வர வேணாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுதான் ஆஸ் யூஷுவலாக நடக்கிறது உண்டு. சட்டம் ஒன்று பாஸ் பண்ணுறேன்னு சொன்னால் அவ்வளோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம நினைச்ச மாதிரி உடனே சட்டத்தை பாஸ் பண்ண முடியாது. எதிர்கட்சிகள் நிறைய வாதிடுங்க, லோயர்ஸ் நிறைய பேர் போடுவாங்க. அப்படி நிறைய கேஸ்கள் எல்லாம் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கு முன்னுக்கு இப்படி இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ வெயிட் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஒவ்வொன்றா நம்ம இந்த வீடியோவில் இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் இதில் போடுங்க. இதில் மோஸ்ட்டாக நம்ம சேனலில் பார்க்குற நிறைய யூகேக்கு நிறைய இப்போ ரீசெண்டாக வந்தவங்க வந்து ஒன்று ஸ்கில் ஒர்க் விசாவில் வந்திருப்பாங்க, ஸ்டூடெண்ட் ஒர்க் விசாவில் வந்திருப்பாங்க, இல்லாட்டி இந்த ஷாப்புக்கு ஸ்பெஷலாக இந்த ஆஃப் லைசன்ஸ் ஷாப்புக்கு வந்து நிறைய பேர் வந்து விசாக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து வந் இலங்கையில் இருக்கட்டும் இல்லாட்டி இந்தியாவில் இருக்கட்டும் ஒரு காசு நிறைய காசு கொடுத்து வந்திருப்பாங்க இல்லையா?
என்ன காரணம் கொடுத்து வந்தாங்க? ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும், இலங்கையில் ஒரு கோடி கொடுத்து வந்தாங்கன்னு சொன்னால் அஞ்சு வருஷத்தில் விசா வந்துடும், அந்த பிரச்சனை இல்லைன்னு. ஆனால் அதுக்கான சுருங்கிய சாராம்சம் என்னன்னு சொன்னால் பதினஞ்சு வருஷம். இந்த சட்டம் பாஸ் ஆச்சுன்னு சொன்னால் பதினஞ்சு வருஷம், அது எந்தவித இதுவும் கிடையாது, பதினஞ்சு வருஷம் ஆயிடும். ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க. ஆனாலும் நம்ம அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க வந்து இந்த சீர்திருத்தம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருட காலத்துக்குள்ளே நடந்த, கடந்த ஐம்பது வருட காலத்திலேயே நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு குடியேற்ற சீர்திருத்தம் என்று சொல்கிறாங்க. அதாவது ஆஸ் யூஷுவலாக ட்ரெடிஷ்னலாக இருந்தது இந்த அஞ்சு வருஷம் இந்த ஐஎல்ஆர்ன்ற வழியை வந்து இப்போ பெர்மனண்ட்டாக டென் இயர்ஸ் ஆக்க போகிறாங்க. யார் வந்தாலும் எந்த வழியில் வந்தாலும் ஃபைவ் இயர்ஸ் கிடையாது. இனி நெக்ஸ்ட் ஏப்ரல் நெக்ஸ்ட் சம்மருக்கு கண்டு வச்சுக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் சம்மருக்கு இந்த சட்டம் வந்துச்சுன்னு சொன்னால் பத்து வருஷம் ஆயிடும். ஸோ அவங்க சொன்னது வந்து ஒரு நான்கு தூண்கள் அடிப்படையாக கொண்டு தான் இந்த மெயினாக அவங்க கொண்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபோர் பில்லர்ஸ்ன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அது காரணம் என்ன சொன்னால், இந்த நான்கும் ஒருத்தரை யூகேல தங்க வைக்கிறதுக்கு ஆன முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடியது இந்த நான்குன்னு சொல்கிறாங்க. முதலாவது வந்து கேரக்டர் சொல்கிறாங்க, நம்பர் ஒன் கேரக்டர், ரெண்டாவது வந்து இன்டிகிரேஷன், மூன்றாவது கண்ட்ரிபியூஷன், நான்காவது வந்து ரெசிடென்ஸ். அதை நம்ம தமிழ்லேயே பார்ப்போம், எல்லாரும் இங்கிலீஷில் சொல்லிட்டாங்க. நான்கு தூண்கள் என்று சொன்னது ஒன்று குணம், ஒருங்கிணைப்பு, பங்களிப்பு மற்றும் குடியிருப்பு. இதுதான் அந்த நான்கும் அவங்க சொன்ன அந்த நான்கும் விடயம் வந்து அந்த விடயம் தான் அந்த நான்கும் சொன்னது. அதே மாதிரி குறைஞ்ச ஊதியம் பெறுறவங்களுக்கு என்னென்ன நடக்க போகுதுன்றதான் நிறைய பேருக்கான தீர்வாக இருந்தது. நான் முதலே சொன்னது வந்து ஆர்எஃப்கியூ சிக்ஸு கீழே இருக்கிறவங்க, ஆர்எஃப்கியூ சிக்ஸ் சிக்ஸு கீழே இருக்கிறவங்க என்ன யார் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த கேர் ஒர்க்கர்னு சொல்கிற அந்த அவங்க கேர் ஒர்க்கர் வந்து ஆர்எஃப்கியூ லெவல் சிக்ஸுக்கு கீழே வாருவாங்க. அதே மாதிரி இந்த ஷாப் மேனேஜராக இருக்கட்டும், இல்லாட்டி கடை வேலைக்கு வந்தீங்க இல்லையா, ஆஃப் லைசன்ஸ் ஷாப்ஸ் அதுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து பிஎஸ்டபிள்யூலேருந்து நம்மளுக்கு வேலை கிடைக்காம அந்த வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், அதாவது அந்த ஆர்எஃப்கியூ நிலை சிக்ஸுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ்ன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரியா? ஓகே, யார் யாருக்கு அஞ்சு வருஷம்ன்றது முதல்ல சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சு வருஷம்ன்றது என்ஹெச்எஸ்ல வேலை செய்கிற டாக்டர்ஸுக்கும் அங்கே இருக்கிற நர்ஸ்மாருக்கும் ஃபைவ் இயர்ஸ். அவங்க எவ்வளோ சேலரி படுறாங்கன்றது முக்கியம் இல்லை, அவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் கனடாக்கு இல்லாட்டி ஆஸ்திரேலியாவில் இந்த சிஸ்டம் இருக்குது. அவங்களோட சிஸ்டம் என்னென்னு சொன்னால் இந்த பாயிண்ட் பேஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கிலீஷ் இருந்தால் ஒரு பாயிண்ட் இருக்கும், நம்ம அந்த நாட்டில் இருந்தால் ஒரு பாயிண்ட் இருக்கும், அதே மாதிரி வேறு மொழி தெரிஞ்சிருந்தால் ஒரு பாயிண்ட் இருக்கும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு பாயிண்ட்டை வச்சு தான் அந்த பிஆருக்குரிய பாயிண்ட் பேஸ் சிஸ்டம் ஆஸ்திரேலியாலையும் கனடாலையும் இருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு சிஸ்டம் தான், பட் அதில் இதில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் நிர்ணயிக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் வருவாராக இருந்தால் அவருக்கு வந்து வாரத்துக்கு வந்து டென் இயர்ஸ்ன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ நாம எந்த விசாவில் வந்து இந்த உதாரணத்துக்கு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எடுத்துக்கணுமா, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இங்கே வந்து ப படிக்க வந்து அதுக்கு பிறகு ஒரு வேலை எடுத்தாருன்னு சொன்னால் அவருக்கு வந்து டென் இயர்ஸில் அவருக்கு வந்து ILR கிடைக்கும். ஆனால் அந்த டென் இயர்ஸ்ல இருந்தும் அவருடைய சேலரி எவ்வளோ எடுக்கிறன்றதை பொறுத்து அவருக்கு வந்து டைமிங் வந்து குறைக்கப்படும். உதாரணத்துக்கு வந்து ஐம்பதாயிரத்தி சொச்சம்னு வைங்களேன், ஐம்பதாயிரத்தி ஒரு அமௌண்ட் இருக்குது. ஸோ நம்ம ஃபிஃப்டி கேன்னு வைப்போம். ஃபிஃப்டி கே எடுக்கிற சேலரி இருந்தால் சொன்னால் அவருக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் குறைக்கப்படும். அது ஒரு பாயிண்ட். அதே மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே சேலரி எடுப்பாங்களா இருந்து சொன்னால் அவங்களுக்கு வந்து செவன் இயர்ஸ் குறைக்கப்படும். இதுதான் அந்த லெவல். அதே மாதிரி ஒரு வேளை உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்டும் இல்லை ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டும் இல்லைன்னு சொன்னால், ஒரு வேளை உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா இருக்கும்னு சொன்னால் அதுக்கும் வந்து ஒன் இயர் குறைக்கப்படும். இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் தான் குறைக்கப்படும். சரியா? இப்போ ஒன்று இங்கிலீஷும் இருந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலேயும் இருந்தால் எயிட் இயர்ஸ்னு கணக்கு வராது. ஏதாவது ஒரு இதை வந்து உங்களுக்கு எடுக்கப்படும், அது மூலமாக குறைக்கப்படும். இதுதான் இந்த புது அப்டேட்டில் வந்திருக்கிற இன்னொரு அப்டேட். அதே மாதிரி நிறைய இந்த என்ன சொல்கிறது, அசைலம் சீக்கர்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னால் ஓவர் ஸ்டே பண்ணுறவங்களுக்கும் நிறைய ஒரு என்ன சொல்கிறது ஒரு அதே மாதிரி பொது நிதி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் வெயிட் பண்ண வேணும்ன்றது இந்த புதிய சட்டத்தின் கீழே வருது. அதாவது இதில் என்னென்ன வருதுன்னு சொன்னால், பொது நிதி நம்பி இருக்கிறவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி இயர்ஸ், மேலும் சட்டவிரோதமாக நுழைஞ்சவங்க இல்லாட்டி ஓவர் ஸ்டே அதிக காலம் தங்கியிருப்பவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது காலம் வரைக்கும் முப்பது ஆண்டு காலம் வரைக்கும் இருக்க வேண்டிய நிலைமை வரலாம். அதாவது வந்து இந்த இது எல்லாமே இப்போ நிறைய பேருக்குரிய கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த இது வந்து இனி வாரவங்களுக்கு தான் இந்த விசா இது அப்ளிகபிள் ஆகும்னு கேட்டு சொன்னால் இல்லை. இது வந்து சொல்லியிருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னுக்கு, அதாவது கோவிடுக்கு பிறகு வாரவங்க வந்தவங்க எல்லாருக்குமே இந்த விசா அப்ளை ஆகும். ஏன் இந்த விசா அப்ளை ஆகும்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கட்டாயமாக அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகிருக்காது, ILR போயிருக்க மாட்டாங்க. ஸோ ILR போகாதவங்க எல்லாருக்குமே இந்த டென் இயர்ஸ் ரூட்ன்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய என்ன சொல்கிறது, முக்கியமாக இந்த நான்கு பில்லர்ன்னு சொன்னாங்க இல்லையா, இந்த நான்கு பில்லரில் வச்சு அவங்களுடைய விசான்ற தன்மையை ஒன்றை கூட்ட முடியும், குறைக்க முடியும் என்ற க கன்செப்டில் வந்திருக்கு. அதாவது வந்து கேரக்டர்ஸாக இருக்கட்டும், அதாவது குற்றவியல் பதிவு மற்றும் நடத்தை வந்து அதுக்குள்ளே வரும். அதாவது ஏதாவது கிரிமினல் ரெக்கார்டு இருந்தால் இல்லாட்டி ஏதாவது கண்டக்ட் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுலேயும் பிரச்சனை வரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது கண்ட்ரிபியூஷன்ற கன்செப்டுக்குள்ளே வருதுன்னு சொன்னால், ஏதாவது நீங்கள் பப்ளிக் சர்வீஸ் ஏதாவது பண்ணி உங்களோட டைம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கும் டைம் குறைக்கப்படும். அது வந்து சிம்பிளாக கிடையாது, நம்ம எதையுமே செய்ய முடியாது. அது ஒரு த்ரீ இயர்ஸ் மாதிரி அதை செய்ய வேணும். அது த்ரீ இயர்ஸ் செய்தால் தான் உங்களுக்கு அந்த காலம் வந்து குறைக்கப்படுமாக சொல்லப்படுது. இப்படி நிறைய இதுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க.
நான் முதல்ல திருப்பி சொன்ன மாதிரி ஸ்டாண்டர்ட் பேஸ் லைன் வந்து டென் இயர்ஸ், அது கன்ஃபார்ம். லோ பெய்ட் ஒர்க்கர்ஸ், அதாவது health care plus R F Q level சிக்ஸுக்குள்ள இருக்காங்களுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ், என்ஹெச்எஸ் டாக்டர்ஸ் நர்ஸுக்கு வந்து five years, global talent innovators அதே மாதிரி ஹை ஏர்னர்ஸாக இருக்கட்டும், இந்த மூன்றுக்குமே நான் சொன்னது ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே உழைப்பாங்களான்னு சொன்னால் த்ரீ இயர்ஸ், அதை தான் அவங்க ஃபாஸ்ட் ட்ராக்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபேமிலி ஆஃப் பிரிட்டிஷ் சிட்டிசன், அதாவது பிஎன்ஓ என்று சொல்லிடுறது, அதாவது நம்ம ஹாங்காங் இந்த வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாருமே வந்து இந்த ஃபைவ் இயர்ஸ்க்கு வரும். இது நம்மளுக்கு எந்த வித இந்தியா இலங்கை ஆட்களுக்கு எதுக்குமே சம்பந்தம் வராது. மைக்ரன்ஸ் அதாவது அதாவது பெனிஃபிட்ல இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து டுவெண்ட்டி இயர்ஸ், இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு வந்து ஓவர் ஸ்டேயர்ஸுக்கு வந்து தேர்ட்டி இயர்ஸ்ன்றதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு ஆஸ் யூஷுவல் நிறைய எதிர்ப்புகள் வந்து கொண்டு தான் இருக்குது. நிறைய எதிர்ப்புகள் எல்லாரும் இதை ஒரு பயமாக நினச்சி கொண்டிருக்காங்க. என்ன பயமாக நினச்சிருந்தாலும் இது வாரத்துக்கு இன்னும் டைம் இருக்குது. அது எப்போ வந்தால் பிறகுதான் நமக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு இது எவ்வளவு குறையும்னு சொல்லி. நான் அந்த முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த ஆங்கிலம் குறைச்சு இது பண்ணான்னு சொன்ன அந்த ஆங்கிலம்ன்ற அந்த கன்செப்ட் வந்து வருது வந்து நீங்கள் என்ன லெவல் எடுக்கணும்னு சொன்னால் பி டூ லெவல் எடுத்திருந்தா, அதாவது நீங்கள் உங்களோட ஐஎல் சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் ஐஎல் செஞ்சிருந்தா தெரியும், அந்த ஐஎல்ஸில் கீழே ஒரு பாக்ஸில் போட்டிருக்கும் என்ன உங்களோட கிரேட் லெவல் லெவல் என்னன்னு சொல்லி போட்டிருக்கும். அதில் வந்து நீங்கள் பி டூ லெவல் எடுத்திருப்பீங்களே ஆனால் உங்களுக்கு ஒரு ஒன் இயர் குறைக்கப்படும். உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னால் டென் இயர்ஸில் அது செஞ்சால் உங்களுக்கு ஒன் இயர் குறைச்சி நைன் இயர்ஸாக மாற்றப்படும். As usual life in the U K நீங்கள் கட்டாயமாக பாஸ் பண்ணியிருக்கணும் ஐஎல்ஆருக்கு, அதில் எந்த விதம் இதுவும் இல்லை. இதில் ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், இது வந்து உங்களுடைய ஒரு ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் வாரவங்களுக்கு தனியாகவும் அவர்களுடைய டிபெண்ட்டுக்கு தனியாகவும் தான் அது கால்குலேட் ஆகும். அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் சிம்பிளாக சொல்கிறேன்னு சொன்னால், ஒருத்தர் வந்து டென் இயர்ஸுக்கு வாரார், அவருக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரி இன்க்ரிமெண்ட் வருது, சேலரி த்ரீ இயர்ஸுக்கு அவர் வச்சிருக்கிறாருன்னு சொன்னால் அவருடைய அவருடைய காலம் வந்து ஃபைவ் இயர்ஸாக குறைக்கப்படும். ஆனால் அவருடைய dependent or partner or wife husband யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து டென் இயர்ஸ் தான் இருக்கும். இதுதான் இப்போத்த இருக்கிற நிலைமை. அப்போ ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ்லேயே விசா கிடைக்கலாம், ஒய்ஃபுக்கு வந்து டென் இயர்ஸ் ஆகும். அது வரைக்கும் அவங்க என்ஹெச்எஸ் ஃபீயும் விசா ஃபீயும் கட்ட வேணும். அது எவ்வளோ காலம் இருக்குன்னு முக்கியமாக நம்ம இதுக்காக நம்ம எவ்வளோ செலவழிக்க போகிறோம்ன்றதான் இதில் முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. அது நிறைய பேருக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். அந்த அமௌண்ட் சொல்லணும்னு சொன்னால் அதுக்கான அமௌண்ட் வந்து ஃபைவ் இயர்ஸுக்கு வந்து எடுக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் fifty thousand two hundred and seventy வந்து நீங்கள் உங்களோட டேக்ஸபிள் இன்கமாக இருக்க வேணும். அப்போ ஒரு கேள்வி இருக்கும், நம்ம இந்த பணத்தை கொஞ்ச காலம் போட்டு காட்டிட்டு நம்ம விசாக்கு அப்ளை பண்ணலாம்னு சொன்னால் அதுக்குரிய கேள்வியும் இல்லை என்று வருது. காரணம் அது வந்து உங்களுக்கு மினிமம் த்ரீ இயர்ஸ் வந்து நீங்கள் அந்த சேலரி ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரி வந்து நீங்கள் எடுத்திருக்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் வாலண்டியர் ஒர்க்கும் வந்து minimum three to five years வந்து வாலண்டியர் ஒர்க் பண்ணியிருக்க வேண்டும். அப்படி நிறைய சிக்கல்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இதற்குரிய லிங்க் எல்லாமே நான் இந்த என்ன சொல்கிறது வீடியோ கீழ அந்த அறுபது பேஜஸ்க்குரிய லிங்க் வந்து நான் அதில போட்டிருக்கேன். மறக்காம நீங்க பாருங்க. ஏன்னா இது சொல்றதுக்கு வந்து அ இங்கிலாந்துல இருக்கிற தமிழனோ, இல்லாட்டி அதுக்குரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு லோயரோ தேவையில்ல. இத நீங்களே வாசிச்சு உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளலாம். எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்குது. அதனால எல்லாருமே வாசிச்சு புரிஞ்சு கொள்ளுங்க. யாருமே பயப்பட வேணாம். எல்லாமே நல்லதுமே நடக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்மளோட லோயர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. லோயர்ஸ் நல்லதே செய்வாங்க இல்லையா? நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு போகுதுன்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அ உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் ஆஸ் யூசுவல் நான் கேட்டுக்கொள்றேன் தான். அ சாட்ல போடுங்க. பதில்கள் வந்து கொண்டே இருக்கும். அ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனந்த். See you another video. Cheers மக்களே.